அன்பானவர்களே, எலும்புகளில் எரியட்டும் என்கிற தலைப்பின் கீழாக ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், எனக்குள் இருக்கும் இயேசுவை என்ன பண்ணணும்? எல்லாரும் காணட்டும். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வீட்டில் ஒரு பொருள் வாங்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை கூப்பிட்டு பாருங்க, என் வீட்டில் நான் இந்த டிவி வாங்கியிருக்கிறேன், நான் இந்த பைக் வாங்கியிருக்கிறேன், இந்த கார் வாங்கியிருக்கிறேன், காமிக்கிறோமா இல்லையா? இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்குள்ள இருக்கிற இயேசு என்ன பண்ணும்? எல்லாருக்கும் காட்டணும். அதான் ரொம்ப முக்கியங்க. உங்கள்கிட்ட நீங்கள் வாங்கின துணியை காமிக்கிறதோ, நீங்கள் வாங்கின பொருளை காமிக்கிறதோ அது முக்கியம் அல்ல. சரிங்களா? உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுவை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு நீங்கள் காண்பியுங்கள், காணட்டும், பரலோகம் மகிழட்டும். அது நிமித்தமாய் ஒரு பெருத்த எழுப்புதல் வரட்டும். இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன்.